ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க DTCP approval flat தாங்க பார்க்குறோம். இங்கே வந்து சுற்றி காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தார் ரோட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உள்ளேயே வந்து பூங்கா வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. தனி கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நாலு பக்கம் பார்த்த மாதிரியும் ஃப்ளாட் வந்து அவைலபிள் இருக்குது. ஹோட்டல், ஹாஸ்பிட்டல், கல்யாண மண்டபம், கடையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளாட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஊரை ஒட்டியே தான் ஃப்ளாட் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. 2.75 cent, 3 cent, 4.5 cent, 4 cent, 5 cent இந்த மாதிரிலாம் வந்து ஃப்ளாட் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளாட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 5,80,000லேருந்து 6 லட்சம் வரை சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. DTCP approval ஃப்ளாட்டும் கூட தார் ரோடு மேலேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு நியர்பைலே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 737379793.